ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் என்னோடய டூ வீலரை நான் வந்து சர்வீஸ் விட போயிருந்தேன். பைக்கை வந்து சர்வீஸ் விட்டுட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பைக்கை விட்ட பைக்கை வந்து போய் கடைக்கு போய் எடுத்துகிட்டு வர போகிறேன். எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர போகிறேன். வாங்க போய் நம்ம பைக்கை போய் சர்வீஸ் விட்ட இடத்துல இருந்து, அதாவது கடையிலேருந்து நம்ம வீட்டுக்கே எடுத்துகிட்டு வரலாம். வாங்க போகலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கேன். வீட்டில் இருந்து ஷேர் ஆட்டோவில் தான் போகிறேன் வண்டி எடுக்கிறதுக்கு. ஷேர் ஆட்டோவில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பைக்கில் வந்துடுவேன். வாங்க, இப்போ தான் ரோட்டில் போயிட்டுருக்கிறேன். இனி அடுத்தது ஷேர் ஆட்டோ பிடிக்கணும். ஆ மக்களே, வண்டியில் ஏறியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறோம் ஷேர் ஆட்டோவில். போய் டேரெக்டாக போயிட்டு வண்டியை எடுத்துகிட்டு திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆக வேண்டியதுதான். பாருங்க. ஓகே மக்களே, நான் போய் வண்டி எடுத்துட்டு அங்கே அங்கே வண்டி எடுக்கிறது இடத்துல போய் நான் ரீச் ஆகிக்கிறேன். அடுத்து நான் வண்டி எடுக்க பார்க்குறேன். போய் ரீச் ஆகிட்டு வண்டி எடுக்க பார்க்குறேன். ஆ மக்களே, பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து சர்வீஸ் எடுத்துட்டேன். பாருங்கள், வண்டியை வந்து சர்வீஸ் விட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், புது வண்டி மாதிரி. எப்படி எல்லாம் எப்படி ப புதுசாக சர்வீஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே மக்களே, நான் பார்த்தீங்கன்னா அடுத்தது வண்டியை எடுத்துட்டேன். எடுத்து எடுத்து நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு கிளம்பிட்டு நான் அடுத்து வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா மக்களே?
ஹலோ.
இன்றைக்கி இந்த சர்வீசஸ் சர்வீஸ் நல்லா நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஓகே மக்களே, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆ மக்களே, நான் பார்த்தீங்கன்னா வண்டியை சர்வீஸ் விட்டுட்டு பைக்கை வந்து சர்வீஸுக்கு விட்டுட்டு சர்வீஸ் முடித்து நான் வண்டியை பைக்கை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் மக்களே. இது ஸோ இதை உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு. ஓகே மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க மக்களே. நான் உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். Thank you so much மக்களே. பாய் மக்களே, பாய் மக்களே.